ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja Samayal. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு குலோப்ஜாம் தாங்க. வர தீபாவளிக்கு ஃபெஸ்டிவலுக்கு இது போல் நீங்களும் செஞ்சு அசத்தி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்குது. ஒரு கிராக் கூட இல்லாமல், வெடிப்புகள் இல்லாமல் நம்ம எப்படி செய்யலாங்கிறத ஈஸியான முறையில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் பாக்கெட்டில் உள்ள குலோப்ஜாம் மாவு தான் எடுத்திருக்கேன், எம்டிஆரில். இது போல் நீங்கள் ஒரு சல்லடையில் ஜலிச்சிக்குங்க. ஜலிச்சிட்டு நம்ம மாவு பிசைஞ்சாதான் நமக்கு கிராக் விழுகாது. குலோப்ஜாம் செய்கிறதுக்கு இது ஒரு டிப்ஸு தாங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஜலிச்சிட்டு பண்ணுறப்போ நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் வந்து குக்காகவும் ஜூஸியாக இருக்கும். அதில் கட்டிகள், சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஜலிச்சிக்கிட்டோம்னா
வெடிப்புகள் இல்லாமல் இருக்கும். ஓகே, நம்ம எல்லாம் சலிச்சாச்சு. இதுக்கு நம்ம பால், காய்ச்சின பால் ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்ச பாலை நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணி சாஃப்டாக பிணையணும். ரொம்ப நம்ம சப்பாத்திக்கு மாதிரி
அடித்து பிணையக்கூடாது. நம்ம விரல்களை வச்சு சாஃப்டாக கிளறி விட்டால் போதும். நீங்கள் பாலை வந்து டக்குன்னு நீங்கள் ஊற்றிடக்கூடாது. அம்புட்டையும் லைட்டாக கொஞ்சமாக தெளித்து விட்டு இந்த மாதிரி ஒன்று சேர்த்து வச்சிடலாம். இதை ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு இதுக்கு தேவையான சீனி பாகு நம்ம காய்ச்சிக்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பு 1/4 கிலோ கப்பு. ஸோ அதனால் இது 1/2 கிலோ சீனி, இதுக்கு 2 கப்பு தண்ணி. 1/2 கிலோ சீனி போதும். ஒரு பாக்கெட் மாவுக்கு 1/2 கிலோ சீனி போதும். 2 கப்பு தண்ணி, 2 கப்பு சீனி. ஓகே, இது வந்து நம்ம கம்பி பதம்லாம் தேவையில்லை. நல்லா சீனி கரைஞ்சி அந்த பிசுபிசுப்பு தன்மை வர்றப்போ நம்ம ஏலக்காய் பொடி வாசத்துக்கு போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே, இப்போ நம்ம வந்து சீனி பாகு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிசுபிசுப்பாக இருக்கிறப்பவே போதும், நமக்கு கம்பி பதம் வேண்டாம். ஓகே, நமக்கு சீனி பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குலோப் ஜாமுன் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி நம்ம பொரிச்செடுக்க வேண்டியதுதான். இப்போ நமக்கு இந்த உருண்டை பிடிக்கிறதுல தான் நான் அந்த கிராக் வரக்கூடாது. நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக, அது எனக்கு வந்து இப்போ இந்த மாவில் ஒரு பாக்கெட் மாவுக்கு 22 உருண்டைகள் வந்துச்சு. அப்போ நீங்கள் அது போல் நீங்களும் உருண்டைகள் பிடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மாவை இப்படி கையில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு
நல்லா கொஞ்சம் அழுத்தமாக நம்ம இந்த மாதிரி உருட்டிக்கணும். ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி உருட்டணும். அப்போ தான் அந்த கிராக்கு வெடிப்புகள் வராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் நமக்கு வெடிப்புகள் இல்லாமல் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதான். இது போல் நம்ம எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம மாவெல்லாம் நம்ம உருட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயிலு, வாசனை இல்லாத ஆயிலு, எந்த ஆயிலாக இருந்தாலும் ஓகே. ரொம்ப எண்ணெய் கொதிக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம பொரிக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், கிராக் இல்லாமல் அழகாக உருண்டையை நம்ம பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஒரு மாவை போட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சிம்லேயே வச்சு நம்ம பொரித்து எடுக்கணும், அப்போ தான் உள்ளே மாவு வேகும். ஓகே, இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. நமக்கு ஒரு உருண்டையை போட்டு செக் பண்ணி பாருங்கள். வெடிப்புகள் இல்லாமல் இருந்துச்சுன்னா மற்ற உருண்டைகளை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி வெடிப்பு வந்துச்சுன்னா நீங்கள் திரும்ப அந்த உருண்டையை இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணி உருட்டினீங்கன்னா உங்களுக்கு கிராக்கு வராது. ஓகே, நமக்கு இதில் கிராக்கு இல்லை. அதனால் நம்ம திரும்ப எல்லா உருண்டைகளையும் ஒன்று சேர்த்துக்கிருவோம். ஃபெஸ்டிவல் நெருங்கிருச்சு. நிறைய ஸ்வீட் காரம் எல்லாம் நீங்கள் வீட்டிலே செய்யுங்க. கடையில் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு நமக்கு தெரிஞ்சதை இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சு பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் நீங்களும் செஞ்சு அசத்துங்க. அவ்வளோதான். இப்போ எல்லா உருண்டைகளையும் நம்ம சேர்த்து ரொட்டேட் பண்ணணும். நீங்கள் அப்படியே விட்டுட்டோன்னா நமக்கு ஒன் சைடாக செவந்து ஒரு சைடாக கருகி போயிருக்கும். இந்த மாதிரி கரண்டியை வச்சு கொஞ்சம் ரொட்டேட் பண்ணோம்னா வெடிப்புகளும் விடாது, நல்லா புஃபி வரும். பாருங்கள், இதே போல் செய்யுங்க.
அவ்வளோதான், நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஆறின பிறகு சர்க்கரை பாகில் நம்ம சேர்த்துக்கலாம். உடனே நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்தோன்னா டக்குன்னு ஒரு மாதிரியே கரைஞ்சிரும். ஏன்னா ஆல்ரெடி அதுவும் ஹீட்டாக இருக்குது, இதுவும் சூடாக இருக்கிறனால குலோப்ஜாம் வந்து எடுக்கிறப்போ ரொம்ப கரைஞ்சிரும். இப்போ நெக்ஸ்ட்டு இருக்கிற உருண்டைகளையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பாகில் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறங்க. ரொம்ப நேரம் ஊறணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் அந்த மாதிரி டக்குன்னு நம்ம செஞ்சு ஒரு 20 நிமிஷம் இல்லை அதிகபட்சமாக அரை மணி நேரத்தில் ஃபுல்லாக நமக்கு ஊறி குலோப்ஜாம் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், குலோப்ஜாம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லா சீனி பாகையும் உறிஞ்சிருச்சு. கொஞ்சமாக நம்ம சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. பாருங்கள், அரை கிலோ சீனி தான் இந்த ஒரு பாக்கெட்டுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். மீதாது வேஸ்ட் ஆகாது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று போல் எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.